மதுபோதையில் மற்றும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்தினால் போக்குவரத்து சட்டத்துக்கு மேலதிகமாக குற்றவியல் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று sri Lanka போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான துணை காவல்துறை அதிபர் டபிள்யூ ஜி ஜே சேனாதீர தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய அவர், கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வீதி விபத்துக்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
இலங்கையில் வீதி விபத்துகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டமைக்கு முக்கிய காரணம் போதைப்பொருள் மற்றும் மது அருந்துதல் என sri Lanka போக்குவரத்து கட்டுப்பாட்டு மற்றும் வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான துணை காவல்துறை மா அதிபர் டபிள்யூ ஜி ஜே சேனாதிர தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் இதுபோன்ற விபத்துக்களை போக்குவரத்து சட்டத்திற்கு கூடுதலாக குற்றவியல் சட்டத்தின் கீழ் கையாள காவல்துறை மா அதிபர் உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டில் வீதி விபத்துக்கள் இருநூற்று எழுபத்தொன்றால் அதிகரித்துள்ளதுடன் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூற்று பதினேழால் அதிகரித்துள்ளதாக கூறினார். இருப்பினும் பாரிய விபத்துகளின் எண்ணிக்கையில் ஓரளவு வீழ்ச்சி காணப்படுவதாக கூறினார். குறிப்பாக சாரதிகளின் கவனக்குறைவு மற்றும் அஜாக்கிரதையான செயற்பாடுகளை இந்த விபத்துக்கள் அதிகரிப்புக்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் நாளாந்த விபத்துகளில் பாதசாரிகளை அதிகளவில் விபத்துக்குள்ளாகுகின்றனர் எனவும், அதேபோல் உந்துருளிகளின் பின்னால் அமர்ந்து பயணிப்பவர்கள் மற்றும் முச்சக்கர வண்டி சாரதிகளும் அதிகளவில் விபத்துக்களுக்கு முகம் கொடுக்கின்றனர் எனவும் தெரிவித்தார்.